அண்ணா நம்ம lining, saree falls, tiptop, blouse bit இது ஃபுல்லாக நம்ம ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
ம் இப்போ இருபது மீட்டர்னா ஆன்லைன்னா மினிமம் எவ்வளோ சப்ளை பண்ணுவீங்க, எவ்வளோ பண்ணுவீங்க?
அண்ணா நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆர்டர் கொடுத்ததாலே நம்ம சப்ளை பண்ணிடலாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கலர் சார்ட் இருக்குங்கிறீங்க. இவ்வளோ கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா.
ஃபுல்லாக பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ம் அண்ணா நம்ம நம்பர் இருக்குங்கண்ணா. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் போட்டிங்கனாலே நம்ம அந்த கேட்லாக் நம்பர் வந்துருங்கண்ணா.
ஆ ஆ
அண்ணா நம்ம lining, saree falls, tiptop, blouse bit இது ஃபுல்லாக நம்ம ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
ம்
அதில் என்னென்ன வெரைட்டி என்னென்ன குவாலிட்டி பண்ணுறோம்னு பார்க்கலாம்ண்ணா.
ம் ம்
ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குறோம்னா இது மைமாண்ணா.
மகிமா. ஆ ஆ
மைமா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பி பிராண்ட் நிறையா ஓடுது. நம்ம ஒரிஜினலை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்னா இதோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபாண்ணா.
ம் ம் இருபத்தொரு ரூபா.
ஆமாங்கண்ணா. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இப்படி போயிட்டு இருக்குண்ணா ஹோல்சேல் வியாபாரி ரேட்லாம்.
ஆ ம்
நம்ம நீங்கள் ராஜஸ்தானில் வாங்குற பாலி ரேட்லேயே நமக்கு இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட்லேயே நீங்கள் கொடுத்துடலாம்ண்ணா.
ம் வெறும் இருபத்தொரு ரூபா.
இருபத்தி ஒரு ரூபா தாண்ணா.
இதில் எத்தனை கலர் சார்ட்ண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
ஆமாங்கண்ணா. இதில் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முந்நூற்றம்பது கலர் வரும்ண்ணா.
முந்நூற்றம்பது கலர் இருக்குது.
ஆமாங்கண்ணா, முந்நூற்றம்பது கலர் நம்மகிட்ட வரும்ண்ணா.
ஆ ஆ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கலர் சார்ட் இருக்குங்கிறீங்க. இவ்வளோ கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா.
ஃபுல்லாக பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ம் அண்ணா நம்ம நம்பர் இருக்குங்கண்ணா. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் போட்டிங்கனாலே நம்ம அந்த கேட்லாக் நம்பர் வந்துருங்கண்ணா.
ஆ
அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டரும் கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ இப்போ வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு நூறு கட்டு வேணும்னாலும் உடனே இருக்குது இல்லைங்களா?
ஆ இருக்குங்கண்ணா.
உடனுக்குடனே எல்லாம் அமுச்சு விட்றலாம். ஆ ஆ இது ரேட்லாம் எப்படிங்கண்ணா இருக்கும்?
ஆ ஓகேண்ணா. அண்ணா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ
நம்மகிட்ட டேரக்ட் நம்ம வாங்குறதுனால நம்மகிட்ட நீங்கள் வாங்கும் போது இருபத்தி ஒரு ரூபா மீட்டருக்கு நாலு ரூபா அப்படி கம்மியாக தானே இருக்கும்.
ம் ஒரு நாலு ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா. இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இதிலே இன்னொரு வெ வெரைட்டி இருக்குங்கண்ணா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சுங்கண்ணா.
நாற்பத்தி நாலு இன்ச்சு. ஆ ஆ
ஆமாங்கண்ணா, நாற்பத்தி நாலு இன்ச்சு. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் மீட்ரு எத்தனை மீட்ரு இருக்குங்க ஒரு ரோலுக்கு? இப்போ இது இது ஒரு பேர் என்ன, ஒரு ரோலுங்களா?
ஆமாங்கண்ணா, இது ஒரு ரோலு.
ஆ ஆ இருபது மீட்ரு இருக்கும்.
இது ஒரு ரோலுக்கு இருபது மீட்டர் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ இப்போ இருபது மீட்டர்னா ஆன்லைன்னா மினிமம் எவ்வளோ சப்ளை பண்ணுவீங்க, எவ்வளோ பண்ணுவீங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆர்டர் கொடுத்ததாலே நம்ம சப்ளை பண்ணிடலாங்கண்ணா.
தௌசண்ட் ருபீஸுக்கு போட்டாலுமே ஆர்டர் கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. அடுத்துங்கண்ணா?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து மீட்ரு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி கூட இந்த ஆரி ஒர்க்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்களண்ணா லைனிங்கு அந்த மாதிரிங்கண்ணா.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம். ஆ ம்
இது தனியாக பிளாட்டினம்னு வரும்ண்ணா. இன்றைக்கி இது வந்து மார்க்கெட்டில் வந்து முப்பது ரூபா அதுக்கு மேலே தானே இருக்கும்.
ஆ
நம்மகிட்ட நீங்கள் வாங்குறதுனா டேரெக்டு இருபத்தி எட்டு ரூபா தானே வரும்.
வெறும் இருபத்தெட்டு ரூபா தான். ஆ ஆ
ஆமாங்கண்ணா. இதுலேயும் இப்போ நான் காமிச்ச மூணு குவாலிட்டிலையுமே முந்நூற்றம்பது கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
முந்நூற்றம்பது கலர் இருக்குது.
முந்நூற்றம்பது கலர் அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ நாம் ஒரு பொட்டிக் கடை வச்சுருக்கிறோம், அல்லது வந்து வந்து பார்த்திங்கன்னா டைலர் ஷாப் வச்சுக்கிறோம்.
ம் ம்
நான் இதை எடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். எப்படி பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ ஆனால் கண்டிப்பாக பண்ணலாங்கண்ணா.
ஆ
அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்த எடுப்புலேயே பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தானே. அதை நம்ம எப்படி பண்ணணும் என்னன்னு நீங்கள் வந்து இங்கே நேரில் கற்றுக்கிட்டு போய் பண்ணால் தானே சரியாக வரும்.
ஆ ஆ ஆ
அது நம்ம கலர் மெயின்டைன் பண்ணுறது எப்படி, ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறது எப்படி அப்படின்னு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டீட்டெயிலு நாங்கள் ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம்ண்ணா.
ம் ம்
நீங்கள் நேரில் வந்தீங்கனாலே
ம் ம் எந்த ஒரு முதலீடு இதுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் கட்ட தேவையில்ல. அவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாக்குக்கு மட்டும் கொடுத்தா போதும்.
அவங்க ஸ்டாக்குக்கு மட்டும் கொடுத்தா போதுங்கண்ணா.
ஆ
எப்படி இதை மெயின்டைன் பண்ணணும், எப்படி இதை மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி அங்கே சர்வே நம்ம பண்ணணும்னு அந்த அந்த ஏரியாவுக்கு நம்ம ஃப்ரான்ச்சைசி மாதிரி கூட சொல்லி அவங்களுக்கு சொல்லி டெபாசிட்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம நீட்டாக சொல்லி கொடுத்துர்லாங்கண்ணா.
ம் ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
ம் அடுத்தது வந்து சாரி ஃபால்ஸுங்கண்ணா.
அடுத்ததுண்ணா? ம்
சாரி ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்மகிட்ட நூற்றம்பது க கலர் வருங்கண்ணா.
ம் நூற்றம்பது கலர் வருது. ஆ ஆ
ஆமாங்கண்ணா. இது வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபா ப போயிட்டு இருக்குங்கண்ணா.
ம்
நம்ம டேரக்ட் நீங்கள் வாங்கும் போது இது பத்து ரூபாங்கண்ணா.
வெறும் பத்து ரூபா தான். ஆ ஆ ஆ இதில் எத்தனை கலர்ஸ்ண்ணா இருக்கு?
ஆமாங்கண்ணா, வெறும் பத்து ரூபா தாண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கலர் வருங்கண்ணா.
நூற்றம்பது கலர் வரும். இதே ஏதாவது பண்டில் பண்டிலாக எடுக்கிற மாதிரி இருக்குமா?
நூற்றம்பது கலரா
அப்படி கலந்து கூட எடுத்துக்கலாமாண்ணா?
ஆனால் அவங்களுக்கு என்னென்ன கலர் தேவையோ அது மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதுங்கண்ணா.
அது மட்டும் எடுத்தாவே போதும்.
இங்கே வந்து பாருங்கள், இங்கே பேக்கு ஃபுல்லாக இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஓ, இதுதான் பேக்கு.
இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே வந்து ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ம் ம்
இது மிக்சிங் மிக்சிங்லாம் வருங்கண்ணா. இதில் அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு எந்த கலர் மட்டும் தேவையோ அது மட்டும் எடுத்துக்கங்களாங்கண்ணா.
ம் ஆ அது மட்டும் எடுத்தால் போதும். ஆ ஆ இது ஒரு பேக்குக்கு இப்போ எத்தனை கட்டு வருதுங்க?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. ஒரு பேக்குக்கு வந்து இருபத்தஞ்சு கட்டு வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி. ஆனால் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்சிங் பண்ணி தான் வச்சுருக்கிறீங்க எல்லாமே.
எல்லாமே மிக்சிங் ஃபாஸ்ட் மூவிங் கலர் தானே இருக்கும். இப்போ டிபெண்ட்ஸ் அந்த ஏரியா.
ஆ ஆ ம்
எங்கள் ஏரியாவுக்கு வந்து இந்த கலர் தான் போகும், இந்த கலருக்கு இந்த எங்கள் ஏரியாவுக்கு இந்த கலர் தான் போகும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கலர் எடுத்துக்கலாங்கண்ணா.
அந்தந்த கலர் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஆ ஆ
அடுத்து நம்ம பார்க்க போகிறது blouse பிட்டுங்கண்ணா.
Blouse bit. ஆ ஆ
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மா மார்க்கெட் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது அந்த ரேஞ்சு போயிட்டு இருக்குங்கண்ணா.
ம் ம் ம்
நம்ம நீங்கள் டேரக்ட் வாங்கும்போது அது போக ப்ளஸ் ஜிஎஸ்டி உங்களுக்கு கூட போடுவாங்க.
ம் ம்
நம்ம நீங்கள் டேரக்ட் வாங்கும்போது உங்களுக்கு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியில் அறுபத்தஞ்சு ரூபாயில முடிஞ்சிருங்கண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபாயிலே முடிஞ்சிடும் ஜிஎஸ்டியோடைய.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே ஜிஎஸ்டி இன்க்ளூடிங் ரேட்டு தான். இப்போ நம்ம ஒரு மார்வாடிகிட்ட போகிறோம், ஒரு சேட்டாங்கடைக்கு போகிறோம்னா அவங்க நெட்ரே ஒரு ரேட் ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து லாரி ஃபைட் ஆட் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
நம்ம அப்படிலாம் இல்லை. இப்போ டேரக்ட் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ரேட்டு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி தான்.
Including GST.
ஆமாங்கண்ணா. இது ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா.
ஆ ம்
எண்பது பாயிண்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே பத்து ரூபா கம்மியாக வருங்கண்ணா. ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா தானே.
பத்து ரூபா கம்மியாக. இது பாக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க?
இந்த ப ஒரு கட்டுக்கு வந்து ஐம்பது கலர் வருங்கண்ணா.
ஐம்பது கலர் வரும்.
ஆமாம்
ஆ இது என்ன பேக்குங்களா?
ஆமாங்கண்ணா. ஒரு பேக்காக வருங்கண்ணா.
ஆ ஆ
இது ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பி சாட் இருக்கும், ஒரு பேக்கில் ஏ சாட் இருக்கும்.
ம் ம்
இது எந்தெந்த நமக்கு எந்தெந்த கலர் ஃபாஸ்ட் மூவிங்கு அந்தந்த ஏரியா பொறுத்து தானே இருக்குது.
ஆ இதில் எத்தனை கலர் சார்ட்டுண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
இதில் வந்து நாலு கலர் சார்ட் வருதுண்ணா. ஏ பி சிடின்னு வருதுங்கண்ணா.
நாலு கலர். ஆ ஆ ஆ ஆ
அந்த நாலு கலர் சார்ட்டில் டார்க் வந்து எப்பயுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
ஸ்லோ லைட்டு வந்து ஸ்லோவாக தானே இருக்கும்.
ம்
அதனால நீங்கள் டார்க் வந்து நம்பி கலர் சார்ட்டில் எடுத்துக்கலாங்களா.
ம் ம் ஃபுல்லாக நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட் கலராக தான் இருக்குது பார்க்குறது.
ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர் தானே இருக்கும்.
ஆ
ஆனால் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முந்நூற்றம்பது கலர் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
ம் ம்.
நம்ம முந்நூற்றம்பது கலர் நீங்கள் எப்போ கேட்டாலுமே ஆர்டர் நம்ம டிஸ்பேச் பண்ணிடலாம்ண்ணா. இன்றைக்கி போட்டோம்னா நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு நாளை கையில் கிடச்சிக்கிறோம்.
ஆ ஆ. ம்
இதில் வந்து இப்போ கலர் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா இப்போ சேம் கலர் தான் வரும். இப்போ நம்ம ஒன்று ஆர்டர் கொடுத்துட்டு பார்சலில் வர்றது வந்து இன்னொரு கலர்லாம் அப்படிலாம் இருக்கவே இருக்காது.
ம். ஆ ஆ.
நம்ம என்ன கலர் ஆர்டர் கொடுக்குறோமோ அந்த கலர் மட்டும்தான் வரும்.
ம்
ஆனால் இப்போ வந்து சில கடைக்காரங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரோல் வந்து இருபது மீட்டர் வருங்கண்ணா.
ம்
இப்போ நம்ம அவ்வளோக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ வந்து கட் பீஸும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ம். ஓ, கட் பீஸும் வாங்கிக்கலாம்.
கட் பீஸும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ ஆ.
இதில் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கலர் வந்துருங்கண்ணா. ஃபாஸ்ட் மூவிங்கு.
ஐம்பது கலர் வருது. ஆ.
ஆமாம், இதில் ஐம்பது கலர் வந்துடும்.
ம் ம்.
நீங்கள் இந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இது வந்து கட் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான் கூட வரும், ரொம்பலாம் வர வராது.
ஒரு ரூபா தான் கூட வரும். ஆ.
ஆ இது இருபத்தி ஒரு ரூபா வரும், இது இருபத்தி ரெண்டு ரூபா வருங்கண்ணா. கட்டிங் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் மட்டும் தான் சார்ஜ் ஆகும், வேறு எதுவும் கிடையாதுங்கண்ணா.
ம். ஓகே ஓகே. ஆ, அடுத்து நம்ம என்னென்ன பண்ணுறோம்?
ஆனால் அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நூல்கண்டு பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ ஆ.
நூல்கண்டு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டின்ற பிராண்டுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
ம் ம் ம்
இது என்னென்னு பார்க்கலாம் வாங்கண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது இது பாக்ஸ்க்குண்ணா மெயினு.
ம் ம்.
இதில் வந்து நூறு பீஸ் இருக்குங்கண்ணா.
நூறு பீஸ் இருக்கும். ஆ ஆ.
ஆமாங்கண்ணா, ஐம்பது கலர் வந்துருங்கண்ணா.
ஐம்பது கலர் வரும். ஆ ஆ.
ஐம்பது கலர் வந்துடும். இது பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் வந்து முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது போயிட்டு இருக்குங்கண்ணா.
ம் ம்.
நம்மகிட்ட வாங்கும்போது இரநூத்தி தொண்ணூறுங்கண்ணா.
வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஆ ஆ.
இரநூத்தி தொண்ணூறுரூவா. ஒரு நூல்கண்டு ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு தாண்ணா.
ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு. ஆ.
ரெண்டு ரூபா தொண்ணூறு காசுங்க தாண்ணா.
ம்
இதில் வந்து டார்க்கு லைட்டுன்னு இந்த மாதிரி நம்பர் வைஸ் இருக்குங்கண்ணா.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா இப்போ டார்க் வைஸ் லைட் வைஸ்ன்னு இருக்குண்ணா.
ம்
முந்நூற்றி மூணு முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி நாலு இந்த மாதிரிலாம் வருங்கண்ணா. இது கஸ்டமர் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்கண்ணா.
ம் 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 ம்.
இப்போ வரதமான இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ.
வரதமான என்ன நம்பர் வருதோ அதே சேம் தானே வருது.
ஓகே ஓகேங்க.
இதில் என்ன மெயின்னா டூ ப்ளே த்ரீ ப்ளே ரெண்டு வெரைட்டி வருதுங்கண்ணா.
ஆ ஆ.
டூ ப்ளே வருது, த்ரீ ப்ளே வருது.
ம் ம்.
டூ ப்ளேனா இதுண்ணா, இந்த மா இந்த நூல் கண்டுங்கண்ணா.
ஆ.
த்ரீ ப்ளேனா இதுண்ணா. இந்த டூ ப்ளே த்ரீ ப்ளேக்கு என்ன வித்தியாசங்கன்னா, டூ ப்ளே வந்து ரெண்டு வாட்டி இந்த ரோ நூல்கண்டு ரோலிங் ஆகிட்டு ஆயில் லூப்ரிகண்ட் ஆயிருங்கண்ணா.
ம் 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 ம்
சேம் வரதமான் மாதிரி ஆயில் லூப்ரிகண்ட் ஆகி உங்களுக்கு மிஷினில் ஓடுறப்ப அந்து போகிறது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்கண்ணா.
ம் ம்.
த்ரீ ப்ளேனா அந்த மூணு இதுவும் டைவெர்ட் ஆகி ஆயில் லூப்ரிகண்ட் ஆகுங்கண்ணா.
ஆ.
இது வந்து ஃபேண்ட்டு ஷர்ட்டு இந்த மாதிரிலாம் தப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே. ம்
த்ரீ ப்ளேவை.
ம்.
டூ ப்ளே வந்து லேடிஸ் ஐட்டம் என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாக தப்பாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. இதில் நம்பர் வைஸ் வருங்கண்ணா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, நான் நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
ம். ஆ. ம் ம்
இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கன்னா, இது மாதிரி சின்ன பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எனக்கு ஒரு கலர் மட்டும் வேணும், அது மட்டும் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஒரு கலரில் இருபது பீஸ் வந்துருங்கண்ணா.
ம் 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 ம். ஒரு கலரில் இருபது பீஸ் வந்துடும்.
ஆமாங்கண்ணா.
ஆ.
இதுவும் ரெண்டு ரூபா தொண்ணூறு காசுங்க தாண்ணா ஒரு பீஸோட ரேட்டு.
ம் ம். ஓகே ஓகே. நான் நூலுலாம் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்னு அதுவும் சொல்கிறீங்க. இதெல்லாம் எப்படின்னா எவ்வளோ வாங்கிக்கலாம், எப்படி பாக்ஸ் கணக்கில், இப்போ ஆன்லைன்லாம் எப்படி பண்ணுறீங்க நூல்லாம்?
அண்ணா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணு, வாட்ஸ்அப் ஆர்டர் கொடுத்தாலே போதுங்கண்ணா.
ஆ ஆ.
ஒரு பாக்ஸ் இருந்தாலுமே நம்ம பண்ணுறோம்ண்ணா.
ஒரு பாக்ஸ்னாலும் நூல் பண்ணுறோம்.
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா.
ஆ ஆ ஆ.
ஒரு பாக்ஸ் இருந்தாலுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா. ஆனால் நம்ம நூல்கண்டில் அடுத்த ஒரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டருங்கண்ணா.
ம். ஆ, நானூறு மீட்ரு. ஆ
ஆமாங்கண்ணா. இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது மீட்ரு தான்.
ஆ
நூற்றி எண்பது மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தொண்ணூறு காசு வருதுங்கண்ணா.
ம்
உங்களுக்கு நானூறு மீட்டர் நீங்கள் மீட்ரு கூட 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 ரேட்டு கம்மியாகிட்டே வருங்கண்ணா.
ம் ம்
இப்போ நானூறு மீட்டர் எடுக்கும்போது உங்களுக்கு நாலு ரூபா நாற்பது காசு தானே வரும்.
நாலு ரூபா நாற்பது காசு தான் வருது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
மீட்ரு கூட கூட மாதிரி ஓவர்லாக் த்ரெட்டு எல்லா த்ரெட்டுமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ம் இதுக்கு பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க?
இது சேம் தானா, பாக்ஸுக்கு அப்படியே நூறு தானா?
அதுவும் இதுவும் பாக்ஸுக்கு நூறு பீஸ் தான்.
நூறு தாங்கண்ணா, நூறு.
இதில் எத்தனை கலர் சார்ட்டுங்க இருக்குது?
கலர் ஐம்பது கலர் வருங்கண்ணா.
இதுலேயும் ஐம்பது கலர் வரும்.
ஆமாங்க, ரெண்டு ரெண்டு
welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக விட்டுக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனலில் தொடர்ந்து நம்ம ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலராக நம்ம எடுத்து போட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு லாபகரமாக தொழிலை நீங்கள் அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு மேனுஃபேக்சர்கிட்ட தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் என்னடா அது எல்லாமே வந்து லைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தோட பதினொன்னா போகும்னு கேட்க பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா லைனிங்கு அதே மாதிரி வந்து த்ரெட்டு நூல் மட்டும்தான் இவங்க ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே வந்து தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாமே இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா.
அப்படியே நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஸ் கார்மெண்ட்ஸுங்கண்ணா. இது எங்கே இருக்குது லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மேலூருங்கண்ணா.
ம் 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 ம்
மேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கனாலே நம்ம குடோன் மேலே இருக்குங்கண்ணா.
ஆ இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாலே கால் பண்ணிட்டு வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் லைனிங் நிறையா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ம்
இப்போ லைனிங்லாம் எப்படி பண்ணுறீங்க, என்ன ரேட்டு கொடுக்குறீங்க, எவ்வளோ அதெல்லாம் வருதுங்க, என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா லைனிங் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப பதினேழு ரூபாலேருந்தே வந்துக்கிட்டு இருக்குங்கண்ணா.
ம் ம் ம்
மார்க்கெட்டுக்கு வந்து பதினேழு ரூபா பதினாறு ரூபாவே ஈரோடு மில் டெய்லிருந்து வந்துக்கிட்டு இருக்குங்கண்ணா.
ம் ம்
நம்ம டேரக்ட் ராஜஸ்தான் பாலிலேருந்து மைச்சாய்ஸ் கம்பெனிலேருந்து பண்ணுறதுனால.
ஓ, பிராண்ட் நேம் my சாய்ஸுங்களா? ஆ ஆ ஆ ஆ ஃபுல்லாக வந்து my choice.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, இந்தா இருக்குங்கண்ணா.
ஆ
ஆமாம், ஃபுல்லாக மைச்சாய்ஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு வந்து மீட்ரு வந்து இருபத்தி ஒரு ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டிங்கண்ணா.
ஆ ஆ Include GS.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய ஹோல்சேல் வியாபாரிகிட்ட நீங்கள் வாங்குறதை காட்டியுமே நம்மளோட ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஆ ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ரொம்ப கம்மியாக இருக்குண்ணா சார்.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூரத்து ராஜஸ்தான் போனாவே அந்த ரேட்டுக்கு தான் வாங்க முடியும்.
சேம் அதே தானே.
ஆ
நீங்கள் அங்கே போனாலுமே உங்களுக்கு புதுசாக போகிற ஆளுங்களுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம வந்து ஒரு பதிமூணு வருஷமாக நம்ம அண்ணன் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ஃபீல்டில்.
ஆ
அதனால நமக்கு அந்த ரேட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்பத்தி ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
சரிங்கண்ணா, நிறைய கலர் சார்ட்லாம் இருக்குது. எத்தனை கலர் சார்ட் இருக்குது, எவ்வளோ இது லைனிங் எல்லாம் ஸ்டாக் வச்சுருக்கிறீங்க?
அண்ணா கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முந்நூற்றம்பது கலர் இருக்குங்கண்ணா.
முந்நூற்றம்பது கலருக்கு பக்கமாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, முந்நூற்றம்பது கலர் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ இவ்வளவும் ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது.
இப்போ ஒரு இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ஆ
டார்க் ஷேடு லைட் ஷேடு எல்லா கலருமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஃபுல் கலர் சார்ட்டு எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ஆ
சரிங்கண்ணா, இப்போ நிறையா ஸ்டாக் இருக்குது, கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கலர்ஸ்க்கு மேலே இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோக்குன்னா நீங்கள் ஆன்லைனில் அமுச்சு விடுவீங்க?
ம் ஆனால் நமக்கு வந்து ஒரு ரோலு கூட நம்ம அனுப்பிச்சி விடலாம்ண்ணா.
ஆ ஒரு ரோல் கேட்டால் கூட நம்ம பார்சலில் அமுச்சு விட்றோம்.
ஒரு ரோல் அவங்க கேட்டால் கூட நம்ம ஒரு ரோல் இருந்தால் கேட்டால் கூட நம்ம அனுப்பிச்சி விடலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஃபஸ்ட் டைம் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், துணி எப்படி இருக்கும் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது.
ஆ ஆ ம் ம் ஆ ம் ஒரு மீட்ரு கூட வாங்கி செக் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து நீங்கள் ஒரு சாம்பிளுக்காக ஒரு மீட்ரு கூட நீங்கள் வாங்கி டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு மீட்ரு கூட நீங்கள் வாங்கி அது எப்படி இருக்குது துணி என்ன மாதிரி கூட டெஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் அடுத்த ஆர்டர் போட்டுக்கோங்கண்ணா.
ஓகே
இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து எல்லாம் நார்மலான ஒரு தொழில் இல்லாமல் ஒரு புது தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த லைனிங்கு நூற்கண்டு த்ரெட்டு வந்து இன்றைக்கி அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான தொழிலாக தான் இருக்குது. இது வந்து பெரிய லெவலில் மக்கள்கிட்ட என்ன ரீச் ஆகலை. இந்த தொழிலை ஃபுல்லாக நான் புதுசாக ஒருத்தவங்க செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம பண்ணி தரோம்ண்ணா.